Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸில் பேஸ்கெட் saree collection நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வார கலெக்ஷனில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாங்க. ஒன் ப்ளஸ் ஒன்னா ட்ரிபிள் நைனுக்கு. ஸோ நல்ல லினன் காட்டனுங்க, நல்ல வெயிட்டாக இருக்குது இந்த லினன். லினன்லேயே நீங்கள் வந்து வெயிட்லெஸ் இப்படியெல்லாம் நிறைய இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் நல்லாவே வெயிட்டாக நல்லா இதாக இருக்கும். ஸோ ஒன் ப்ளஸ் ஒனில் ட்ரிபிள் நைன் கொடுத்துருக்குறாங்க. கலர்ஸ் பாருங்கள், லைட் கலர்ஸ் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்கும்போதே. ஸோ ஒரிஜினல் லினன் நினைக்கிறேனுங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லினன்லேயே டிஷ்யூ மாதிரி, லினன்லேயே டிஷ்யூ மாதிரி நல்லா ஷைனபிள் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. ஸோ ரெண்டு ரெண்டு லினன், இது ஒரு லினன், இது ஒரு லினன். ஸோ அருமையாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது என்ன ரேட்டுன்னு பார்த்துடலாம். இது கொஞ்சம் நம்ம வெளியில் நல்லா ஏதோ ஒரு கொஞ்சம் நல்லா பார்வைக்கு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா இந்த இது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து டிஷ்யூ மாதிரி வர்றது தான், டிஷ்யூ தான், டிஷ்யூ லினனில் தான். ஸோ ரெண்டு லினனுமே இருக்குது. அது ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபராக இருக்குது. கலர்ஸ் நிறையா இருக்குது, அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வார அப்டேட் கலெக்ஷனில் நம்ம வந்து இந்த தொட்டியில் வந்து ட்ரிபிள் நைனுக்கு நம்ம பார்த்துருக்குறோம். Two sarees triple nine, one plus one triple nine. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Wednesday, so twenty seven eleven இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குர்தி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா at one fifty, five to six one hour சேல்ஸாக போயிட்டுருக்குது. சப்போஸ் நீங்கள் கோயம்புத்தூருக்குள்ளார இல்லை வர முடிய ஆஃப்லைனுக்கு வர முடியவங்க எல்லாருமே நீங்கள் வாங்க. Five to six kurti collections உங்களுக்கு இருக்குது. அது போக குர்தீஸில் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபராக த்ரிபிள் நைனுக்கு டூ பீஸ் செட் குர்தீஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா அறநூற்றி ஒரு ரூபா, சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த ஆஃபரில் நீங்கள் போய் கலந்துக்குங்க. Evening five to six one hour sale மட்டும் நல்லா இருந்தது. போய் பாருங்கள் மெட்டீரியல் எல்லாம். ஸோ நான் ஷார்ட்ஸில் ரிவ்யூ பண்ணிக்கிறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு போங்க, நல் உங்களுக்கு பிடிக்கும். அடுத்தது வந்து இதுவுமே அதான் இது எல்லாமே உங்களுக்கு லினன் கூட சேர்ந்தது தான். இதில் மூணு ஃபேப்ரிக் நம்ம பார்த்துருக்குறோம். ஃபஸ்ட்டு பார்த்தது வேறேங்க, செகண்ட் இந்த மாதிரி பார்த்தோம், பா பிரிண்ட் வச்சு பிளெயினில், தேர்டு ஒன்று அப்படியே இருந்தது கலர்ஃபுல்லாக, சரி அந்த அந்த மெரூன் மாதிரி. ஸோ மூணு ஃபேப்ரிக்லுக்கு பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன் ப்ளஸ் ஒன் ஆஃபராக த்ரிபிள் நைனுக்குங்க.
Basket சாரியில் இந்த வாரம் அப்டேட் கலெக்ஷன்ஸில் இன்னும் நம்ம கொஞ்சம் கலெக்ஷன் பார்த்துடலாம். இது ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ போன வீக்கில் நம்மளுக்கு ஒன் நைன்ட்டி நைனுக்கெல்லாம் போட்டிருந்தோம், அதுவுமே இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நான் அதை லாஸ்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஜஸ்ட் நான் ஃபேப்ரிக் காமிக்கல, இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு ஆஃபீஸ் யூஸ்க்கு இருக்கிற சாரீ தாங்க. ஸோ அடுத்த பேஸ்கெட்டில் என்ன இருக்குன்னு பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேப் கிரேப் சில்க்ஸ் எல்லாம் ஒரு தனி இதில் போட்டிருந்தாங்க. ஸோ த்ரீ not டூக்கு இருக்குங்க கிரேப் சில்க்குங்க. இது ஃபுல்லாக உங்களுக்கு கிரேப் தான். இந்த பக்கம் இருக்கிறது ஒரு தனி இது, இந்த பக்கம் இருக்கிறது ஸ்டாக் நிறைய இருக்குது. உங்களுக்கு எவ்வளோ வேணுனாலும் கொடுக்கலாம். த்ரீ not டூக்கு இருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் ஹைலைட் கலெக்ஷன் ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் gift கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சாரீங்க. இதில் வந்து புதுசாக ஒன்று போட்டிருந்தாங்க. இதெல்லாம் போன வாரம் பார்த்தது, இப்போ நான் காமிச்சது எல்லாமே. இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தாங்க. முன்னூ முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு போயிட்டுருக்குங்க பட்ஜெட் ரேஞ்சில். ஸோ ரேட் பார்க்க முடியுமான்னு பார்க்குறேன். சாரீ வருது, எடுத்துருவேன்னு நினைக்கிறேன். ஸோ ரேட் பார்த்துடலாம். நல்லா இருந்தது இந்த சாரீங்க. பாருங்க, இந்த ரோஸ் கலர், இந்த பீட்ரூட் கலர் நல்லா கிராண்டாக இருந்தது. ஸோ முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு த்ரீ நைன்ட்டி எயிட்டுக்கு அழகான சாரீ தாராளமாக பிக் பண்ணலாம். அருமையாக இருந்தது.
இந்த கலரெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். அந்த ப்ளூ கலருக்கு, ரோஸ் கலருக்கு, அந்த லோகோஸ்க்கு நல்லா பார்வையாக முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபா. இப்போ கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லாமே பக்கம் வந்துட்டு இருக்குது. ஒரு சாண்டில் கலரில் நல்லா அழகாக இருந்ததுங்க. சாண்டில் மீன்ஸ் ரொம்ப லைட் சாண்டில் கிடையாது, ஒரு கோல்டன் சாண்டில் அப்படின்னு சொல்லாங்க. இது ஒரு தனி type of golden sandal. So பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ரேஞ்சில் சிக்ஸ் நைன்ட்டி எயிட் அந்த ரேஞ்சில் இருக்கிற கலெக்ஷன் ஒரே மாதிரி இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு சர்ச்சுக்கு ஒரே மாதிரி வேணும் அப்படின்னு, இல்லை யூனிஃபார்மிட்டிக்கு ஒரே மாதிரி வேணும்னாலும் கூட எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள். இதில் ப்ளூ கலர் காம்பினேஷனோடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அடுத்தது இதெல்லாம் வந்து காட்டன் சாரீஸ். உங்களுக்கு வேணுங்கிற காட்டன் சாரீஸ் எப்பவுமே இந்த சாரீ வந்து ஹைலைட்டு தாங்க. ஒன்றாவது எடுப்பாங்க. முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபா. நல்ல காட்டன் சாரீ வித் ப்ளவுஸ் அட்டாச்சோட இருக்குது. இது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து காட்டன் சாரீ தாங்க. இதே ஃபேப்ரிக் இப்போ நம்ம காமிக்கிறோம் இல்லைங்க, அதே ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு காட்டன் சாரீ இருக்குது. ஸோ போன வீக் போட்ட கலெக்ஷன்ஸில் பாருங்கள், இந்த சிஃபான் சாரீஸ் நான் சொன்னேங்க, மார்பிள் சிஃபானுங்க. இந்த சாரீ சுன்னியுமே இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த வீக்கில் உங்களுக்கு வந்து இந்த சாரீஸும் இங்கே இருக்குது. ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வித் ப்ளவுஸ் அட்டாச்சோட மார்பிள் சிஃபான் மாதிரி வர ஒரு அழகான சாரீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.